வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே, மனமே. வேல் உண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே, மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர்கள் குலத்தழித்த நிர்மலன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன், நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே, மனமே. விழிகளொரு 12 உடையனவே என்று சொல்லி, விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பதுக்கி நின்றனே, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றனே. உலகமென்னும் கடல்தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடி கரை அடைய அருளுவாய் முருகா, உன்னடி கரை அடைய அருளுவாய். ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிவாய் தந்திடுவாய் முருகா, முருகா, முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவான கந்தசாமி தெய்வமே, உன் கடலடியை காட்டி என்னை மகிழ்த்துவாய், உன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய், ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே, மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நனைந்து, நெற்றியிலே நீரணிந்து நினைவாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி, முருகா பற்றினேன் உன்னடி முருகா முருகா முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா தஞ்சமதில் நின்னருளை எண்ணினேன். ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து எனையாளும் ஐயனே முருகா ஆதரித்து எனையாளும் ஐயனே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தனே முருகா திருவருளை பெற்றிட நான் வந்தனே. கந்தரனு பூதி பாடி கந்தனே உன் கழலடியை கைதொழுது கரை சேர வந்தனே முருகா கைதொழுது கரை சேர வந்தனே. வேலவனே என்று பாடி வேண்டியிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டுவரம் தந்திடுவாய் முருகா வேண்டுவரம் தந்திடு பாருவே முருகா வேண்டுவரம் தந்திடுவான் பாருமே முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. மந்திரமும் தந்திரமும் மருத்துவாக நின்ற உந்த மந்திரமும் தந்திரமும் மருத்துவமாக நின்ற உந்த மலரடியை காணவே தான் வந்தனே முருகா மலரடியை காணவே நான் வந்தனே. தெள்ளும் தினை மாவும் தேனும் பரிந்தளித்து, தெள்ளும் தினை மாவும் தேனும் பரிந்தளித்து வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா நீ வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா முருகா முருகா. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு, வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவாய் பாருமே முருகன் கொடிய வினை தீர்த்திடுவாய் பாருமே. பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகமும் பலகுன்று பழமுதிரும் சோலையாம் முருகா வேலுண்டு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை வீரன் வந்த பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. முருகாச்சரணம் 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 சண்முகாச்சரணம். சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை ஆண்டிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிவாழ் அதிபனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.